வந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு
என்னது?
இந்த பெட்டு வந்து, இந்த பெட்டு இந்த ஆதிரா, இந்த பெட்டு எனக்கு வாங்கி கொடுத்ததான். உங்க அப்பாட்ட வேணாலும் கேட்டு பாரு.
பாப்பா காணுங்க.
எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. அப்புறம் என்ன சொல்ற? இந்த பெட்டு யார் வாங்கி கொடுத்தா? யார் வாங்கி கொடுத்தா? அடிச்சா வெளுத்துருவேன். யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்றா. ஏய் அடிக்காத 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 அடிக்காத. இல்லை, கல்யாணம் ஆகி 5 வருஷம் நாங்கள் கீழவே படுத்திருந்தோமா.
ஏய், எத்தனை அடி அடிக்கிறா?
அதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணலாம்.
ஒரு அடி அடிச்சா?